வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி மத்தாளம்பாறை சோஹோ IT company. இதில் ரெண்டாவது புதுசாக ஒரு கிளை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. புதிய Zoho I T company main road மேலே இருக்குது, அம்பை ரோட்டு மேலே. இந்த சோஹோ ஐடி கம்பெனிக்கு அப்படியே பக்கத்தில் வாக்கிங் டிஸ்டன்ஸில் ஒரு இருபத்தோரு சென்ட் ஃப்ளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கரெக்டாக மத்தாளம்பாறையிலேருந்து கடையம் போகிறதுக்கு முன்னாடியே, தோரணமலைக்கு முன்னாடியே ரோட்டில் ஒரு பெட்ரோல் பம்ப் வரும். அந்த பெட்ரோல் பம்புக்கு பக்கத்தில் இருக்குது இந்த இடம். கட் ரோடு. இந்த ரோட்டில் போனால் வெக்காளிப்பட்டி போயிடலாம். இது மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது. தென்காசி அம்பை மெயின் ரோடு கரெக்டாக மத்தாளம்பாறை சோஹோ ஐடி கம்பெனிக்கு பக்கத்தில் ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டரில் தோரணமலைக்கு முன்னாடியே சென்டரில் வரும். கமர்ஷியலுக்கு ஒரு சூப்பரான இடம். நீங்கள் சின்னதாக ஒர்க் ஷாப் போடணும்னு நினச்சாலும் போடலாம், இல்லை ஒரு சின்னதாக தொழில் தொடங்கினாலும் தொழில் தொடங்கலாம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டாலும் ஒரு சூப்பரான இடம். இதுதான் இடம். கீழ்ப்பக்கம் ஒரு பெரிய சர்ச் இருக்குது. இந்த சர்ச்சுக்கு மேல் பக்கமாக இருக்குது. அறுபது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. சுற்றி கம்ப்ளீட்டாக வேலி போட்டு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பக்கத்துலேயே ஃபுல்லாக வீடுகள் வந்துடுச்சு. நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும்னு நினச்சா கூட கட்டிக்கலாம், இல்லை சுற்றி கார்டன் போட்டு ஒரு வீடு கட்டினாலும் கட்டிக்கலாம். இது மத்தாளம்பாறை பஞ்சாயத்து வரும். இயற்கை சூழலில் ஒரு சூப்பரான இடம். நீங்கள் எப்படினாலும் பயன்படுத்திக்கலாம். குடோனாக பயன்படுத்திக்கலாம், இல்லை வீடு கட்டினா கட்டிக்கலாம், இல்லை ஒரு தொழில் சார்ந்த தேவைக்கு பயன்படுத்தினாலும் பயன்படுத்திக்கலாம். ரேட் ரொம்ப கம்மியான ரேட்டு, அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போடலாம். சூப்பரான இடம். பஸ் ரூட்டு தான் இது. இந்த ரோட்டு மேலே இருக்குது. கீழ்ப்பக்கம் சர்ச் இருக்குது, மேல் பக்கம் இந்த இடம் இருக்குது. நல்ல சமுக்கமாக இருக்குது. நல்லா அறுபது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. கரெக்டாக இருபத்தோரு சென்ட்டு. இங்கேருந்து கரெக்டாக தென்காசி அம்பை மெயின் ரோடு நூறு மீட்ரு வரும். கரெக்டாக நூறு மீட்டர்லேருந்து நூற்றம்பது மீட்ரு வரும். இதில் ரோட்டு பக்கத்தில் ஒரு பெட்ரோல் பம்ப் இருக்குது. அந்த பெட்ரோல் பம்புக்கு அடுத்து ஒரு மூணாவது இல்லை நாலாவது இடம் வரும் மொத்தத்தில். ஆல்ரெடி அது பக்கத்தில் ஒரு லாரி ஒர்க் ஷாப் இருக்குது. வீடுகளும் இருக்குது பக்கத்தில். நீங்கள் அப்படியே வாங்கி வீடு கட்டினாலும் கட்டிக்கலாம். லோ பட்ஜெட் லேண்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டுட்டு ரெண்டு மூணு வருஷம் கழித்து நீங்கள் சேல் பண்ணணும்னா ஒரு பெரிய லாபம் கிடைக்கும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு ஒரு நல்ல ரேட்டுக்கே ஃபைனல் பண்ணிக்கலாம். கரெக்டாக அந்த பைக் போகிற ரோடு தான் main road, Ambai main road. கரெக்டாக ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது மீட்டர் தான் வரும். இது தோரணமலை கோயில் பக்கத்துலேயே இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.